த ஹிந்து ஆங்கில நாளேட்டுக்கு முதலமைச்சர் MK Stalin சிறப்பு கட்டுரை ஒன்றை எழுதியுள்ளார். தொழில் முனைவோர் மற்றும் புதுமையான வணிகங்களின் வளர்ச்சியை எளிதாக்குவதற்காக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த செயல் திட்டங்களால் புதிய சிந்தனைகளும் புதிய முயற்சிகளும் வேர்விட்டு உயர்வதாக கூறியுள்ளார். ஹொசூரில் நடைபெற்ற தொழில் முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கோடிக்கணக்கில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தானதுடன் தொழில் முனைவோர் வாய்ப்புக்காக காத்திருக்காமல் அன்றைய தினம் மாநிலத்தின் வளர்ச்சியில் பங்குதாரர்களாக மாறினார்கள் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். 2021ஆம் ஆண்டு திமுக அரசு பொறுப்பேற்ற போது 2032 ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருந்தன. தற்போது அதன் எண்ணிக்கை 4 ஆண்டுகளில் 6 மடங்கு அதிகரித்து 12,100 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களாக உயர்ந்திருப்பதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். 12,100 ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் 50% நிறுவனங்களை பெண்களே வழி நடத்துகிறார்கள் என்பது பெருமைக்குரியது. 2022ஆம் ஆண்டில் இந்திய அளவில் ஸ்டார்ட் அப் சார்ந்து சிறப்பாக செயல்படும் மாநிலமாக தமிழ்நாடு அங்கீகாரம் பெற்றுள்ளது. மிக குறுகிய காலகட்டத்தில் இந்த மாற்றத்தை சாத்தியப்படுத்திய காரணிகளில் ஒன்று ஸ்டார்ட் அப் தமிழ்நாடு என்று முதலமைச்சர் MK Stalin குறிப்பிட்டுள்ளார். தொழில் முனைவோருக்கு நிதி உதவி, அனைவரையும் உள்ளடக்கிய தொழில் வளர்ச்சி மற்றும் பரவலாக்கப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பை உருவாக்குதல் ஆகியவையே தொழில்துறை சாதனைக்கு முக்கிய காரணங்கள் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். கோவையில் வரும் அக்டோபர் 9, 10 ஆகிய தினங்களில் தமிழ்நாடு உலகளாவிய ஸ்டார்ட் அப் மாநாடு 2025 நடைபெறுகிறது. இது அரசின் ஒரு மைல்கல் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 30,000 பார்வையாளர்கள், 2,000 நிறுவனங்கள் என 35 நாடுகள் இந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். ஸ்டார்ட் அப் தொழிலில் தமிழ்நாடு அடுத்த அத்தியாயத்தை நோக்கி நகர்வதாக முதலமைச்சர் MK Stalin பெருமிதத்துடன் அந்த கட்டுரையில் தெரிவித்துள்ளார்.